Pon Wilson, Duraikaruna சொல்வது போன்று இன்றைக்கு அப்படி ஒரு மீண்டுமான இணைப்பு அதிமுகவிற்கு தேவைப்படுதுன்னு பார்க்கிறீங்களா?
இல்லை, நம்ம தரவுகள் அடிப்படையில் தான் நம்ம பேச முடியும். இப்போ விக்கிரவாண்டி தொகுதியில் அதிமுக ஓட்டெல்லாம் வந்து அவங்க பர்ச்சேஸ் பண்ணதால் அங்கே போயிடுச்சு அப்படின்னு சொன்னார். அதே ஆர்கே நகர் இடைத்தேர்தலில் சுயேட்சையாக நின்ற டிடிவி தினகரன் எண்பத்தி எட்டாயிரம் ஓட்டு வாங்கினார். இங்கேயாவது அதிமுக விக்கிரவாண்டியில் நிற்கல, அந்த ஓட்டு போயிருக்க வாய்ப்பு இருக்குது, இயற்கையாக யாருக்குன்னா போட வாய்ப்பு இருக்குது. ஆனால் இங்கே திமுக நின்றது, திமுக தேர்தலை சந்தித்தது, திமுக பிரச்சாரம் பண்ணாங்க, தலைவர் வரைக்கும் வரைக்கும் வந்து பிரச்சாரம் பண்ணாங்க. ஆனால் அவங்க வாங்கினது இருபத்தி நாலாயிரம் ஓட்டு, டிடிவி தினகரன் வாங்கினது எண்பத்தி எட்டாயிரம் ஓட்டு, டெபாசிட்டே போயிடுச்சு. அப்போ திமுக காரங்க எல்லாத்தையுமே டிடிவி பர்ச்சேஸ் பண்ணிட்டாருன்னு நம்ம சொல்ல முடியுமா? அது கிடையாது. ஒரு இடைத்தேர்தல் போது அது எந்த பக்கம்னாலும் ஓட்டு போகும், அவ்வளோதான். அது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. அடுத்தது என்ன சொல்கிறேன்னா, இப்போ அதே மாதிரி தான் பர்ச்சேஸ் பண்ணிட்டாங்க பர்ச்சேஸ் பண்ணிட்டாங்க இல்லைன்னா ஓட்டு அந்த சைடு போயிருச்சு அப்படின்றாங்க. இது இன்றைக்கி சொல்ல, நம்ம ஓபிஎஸ் குரூப்போ மற்றவர்களோ இன்றைக்கி சொல்ல, ரெண்டாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தஞ்சு பொதுக்குழு செயற்குழு உறுப்பினர்களையும் பர்ச்சேஸ் பண்ணிட்டாங்கன்னு சொன்னாங்க. அறுபத்தி ஆறு எம்எல்ஏக்கள் அறுபத்தி ரெண்டு எம்எல்ஏவையும் பர்ச்சேஸ் பண்ணிட்டாங்கன்னு சொன்னாங்க. இதை தான் அன்னையிலேருந்து சொல்லியிருந்தாங்க. பொதுக்குழு தீர்மானத்திலேயே இதை தான் சொல்லிட்டு இருந்தாங்க. இதுதான் அவங்களுடைய பலவீனமே. இப்படி தான் வந்து தன்னுடைய கீழே இருக்கிற தொண்டர்களையோ நிர்வாகிகளையோ கரைப்படுத்துவது, தான் பாதிக்கப்பட்டவனை மொத்த பேரையும் கரைப்படுத்துவது, இது ஒரு வகையானது. இதுதான் வந்து அவர்களுக்குள்ளே இருக்கிற பிரிவினையை அதிகப்படுத்தியதற்கு ஒரு காரணம் இதுவாக இருக்கலாம். ரெண்டாவது. மூன்றாவது விஷயம், நம்மளுக்கு வந்து பரம எதிரி திமுக தான். அது வந்து ஜெயலலிதா அம்மா காலத்திலேயே எம்ஜிஆர் காலத்திலே காம்ப்ரமைஸ் பண்ணப்படவில்லை அப்படின்னு சொன்னார். எம்ஜிஆர் காலத்தில் கூட அது ஓரளவுக்கு இருந்துச்சு, திமுகவோட உறவு இருந்துச்சு. ஜெயலலிதா அம்மா காலத்தில் அது பெரிய அளவில் இல்லைன்னு சொன்னார். இதற்கு முதல் முதலாக ஜெயலலிதா மறைந்த பிறகு அடியெடுத்து வைத்தது யார்? சட்டமன்றத்தில் கலைஞரை பாராட்டி பேசினது யார்? எங்கள் அப்பா கூட அவருடைய புத்தகங்களை பெட்டியில் பொக்கிஷமாக வச்சிருக்காரு, நான் மனப்பாடம் பண்ணியிருக்கிறேன், அவர் வசனத்தை எல்லாம் பேசினது யார்? அடுத்தது ஸ்டாலின் அவர்கள் ஆட்சி மிக திறமையான ஆட்சி நடத்துகிறார் அப்படின்னு சொன்னது யார்? ஓபிஎஸ் உடைய மகன். இதுதான் ஆரம்ப புள்ளி. மற்றவர்களெல்லாம் அப்புறம்தான் நம்ம சொல்லலாம். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் என்ன சொல்கிறேன்னா, இப்போது ரெண்டு விஷயத்தில் வந்து தொண்டர்கள் மத்தியில் உற்சாகத்தை ஏற்படுத்தலாம். ஒரு விஷயம் வந்து நம்ம கைக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்றத வெளியே காட்டக்கூடாது. அப்படி காட்டிட்டா தொண்டர்கள் வந்து உற்சாகத்தை இழந்து விடுவார்கள் அப்படின்னு ஒரு வகையான வியூகம். இன்னொரு வகையான வியூகம் என்னென்னா, நம்ம கைக்குள்ளே கொஞ்சமாக தான் இருக்குது அப்படின்றத நம்ம காட்டினா தான் தொண்டர்கள் உற்சாகப்படுத்தி அவர்கள் மீதி பேரை சேர்ப்பார்கள். ரெண்டு விதம் தான். இந்த முதல் விதம் வந்து கையை மூடி வைத்திருக்கிறது திமுக இன்றைக்கு. கையை திறந்து காட்டியிருக்கிறது நேற்று நடந்த ஐடி கூட்டத்தில் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். நமக்குள்ளே குறைந்திருக்கிறது, நம்ம உற்சாகப்படுத்தணும். இரண்டு வியூகமும் சரியாக இருக்கலாம். ஏனென்றால் நான் வந்து தரவுகள் அடிப்படையில் சொல்கிறேன். ஜெயலலிதா அம்மா வந்து ரெண்டாயிரத்தி பதினாலில் அவங்க நிற்கும் போது வாங்கின ஓட்டு ஒரு கோடியே எழுபத்தி ஒம்பது லட்சம் ஓட்டு.
நாற்பத்தி நாலு சதவீதம். ரெண்டாயிரத்தி பதினாறில் அவங்க மறையிறதுக்கு முன்னாடி சில மாதங்களுக்கு முன்னாடி தான் கடைசி தேர்தல் அவங்க சந்திச்சது. அதில் வந்து ஒரு கோடியே எழுபத்தி ஆறு லட்சம் ஓட்டு, நாற்பது சதவீதம், ஐந்து சதவீதம் அப்போ குறைஞ்சிச்சு, நாற்பது சதவீதம் ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் ஒரு கோடியே எழுபத்தாறு லட்சம் ஓட்டு. அதே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் நம்ம எடப்பாடியார் வாங்கின ஓட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கோடியே ஐம்பத்தி நாலு லட்சம் ஓட்டு, இருபத்தி ரெண்டு லட்சம் ஓட்டு குறைஞ்சிருச்சு. அதை தான் அவர் சொல்கிறார். நாற்பது சதவீதம் எவ்வளோ ஆச்சுன்னா அதிமுக மட்டும் வாங்கின ஓட்டு முப்பத்தி மூணு சதவீதம்.
அந்த இருபத்தி ரெண்டு லட்சத்தை சரி பண்ண தென் மாவட்டங்கள்ல உங்களுக்கு போன இடங்கள் இருக்குல்ல, அது சரி பண்ணலாம், அதை சரி செஞ்சிருக்கலாங்கிறது தான் துரைக்கருணாவுடைய வாதம்.
இல்லை எப்படின்னா சில இடத்துல அந்த மாதிரி ஆகும். இப்போ கன்னியாகுமரியிலையும் அதே மாதிரி தான் திமுகவில் வந்து எல்லாரையும் கண்டிச்சார். மாவட்ட செயலாளர்கள் அத்தனை பேரும் கண்டிக்கப்பட்டார்கள். ஏன்னா ஆறு தொகுதியில் ஒரு தொகுதி மனோ தங்கராஜ் மட்டும்தான் ஜெயிச்சார். அங்கேயும் இதே மாதிரி தான். அதாவது கட்சிகள் வந்து உள்ளுக்குள்ளே வந்து அவங்க சுய பரிசோதனை செய்து கண்டிக்கிறது அதெல்லாம் வந்து நடக்கும். கட்சிகளுக்குள்ளே சில நேரத்தில் சூழ்ச்சி செய்து தோக்கிற சூழ்நிலை வரும். வாழப்பாடியும் அப்படி தான், சேலத்தில் பார்க்குற வீட்டுக்கெல்லாம் கேஸ் கொடுத்தாரு, ஆனால் அடுத்த தேர்தலில் தோத்துட்டாரு. இதே மாதிரி தான் இருந்துச்சு ஒரு வியூகம். அந்த மாதிரி அமைப்பாங்க, உள்ளுக்குள்ளேயே இது நடக்கும் சில இடத்துல. அது நம்ம தரவுகளின் அடிப்படையில் என்ன சொல்கிறோன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தலில் ஐம்பத்தி மூணு சதவீதம் திமுக வாங்கினது. சேம் இன்டாக்ட் கூட்டணி, அந்த பத்து கட்சி கூட்டணி, பெருவாரியான கூட்டணி. அதே கூட்டணி அடுத்த தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் நாற்பத்தி ஆறு சதவீதம் தான் வாங்குறாங்க. அப்போ கிட்டத்தட்ட ஆறரை சதவீதம் குறையுது. ப்ளஸ் கமலஹாசன் ஓட்டு ஆடட் வருது, அதுவும் பார்த்தீங்கன்னா ஒம்பது சதவீதம் கிட்ட குறையுது. ஆனால் அதே கூட்டணி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நாற்பத்தி மூ ஐம்பத்தி மூணு சதவீதம் திமுக வாங்குச்சு. அதே கூட்டணி தான் சட்டமன்ற தேர்தலில் ஸ்டாலினை சந்திக்கிறாங்க. ஸ்டாலின் வேணும், எடப்பாடி வேண்டாம், பத்து வருஷம் ஆன்டி இன்கம்பன்சி எடப்பாடி மேலே, அப்படி இருக்கும்போது சந்திக்கிறாங்க. ஐம்பத்தி மூணு சதவீதம் அந்த ரெண்டு மூணு வருஷத்துல ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்குள்ள நாற்பத்தி அஞ்சா குறையுது. அதே திமுக காங்கிரஸ் எல்லா கூட்டணிக்கும் நாற்பத்தஞ்சா குறையுது. கிட்டத்தட்ட எட்டு சதவீதம், ஏழுலேருந்து எட்டு சதவீதம் குறைஞ்சிருக்குது. அதை திமுக உணர்ந்திருக்கிறது. அதனால தான் என்னன்னா திமுக என்ன நினைக்குதுன்னா, எப்பெல்லாம் பிரிஞ்சு கிடக்குதோ கட்சிகள் அப்பெல்லாம் அதிமுக ஆட்சிக்கு வருது. ஒருவேளை வாக்கு சதவீதம் குறைஞ்சிருக்கலாம், இப்போ இழந்திருக்கலாம். ஆனால் அந்த பரீட்சாத்தை நம்ம வந்து இப்போ பல பரீட்சை பண்ணக்கூடாதுன்றது திமுகவுக்கு தெரியும். ரெண்டாயிரத்தி பதினாறுலையும் மக்கள் நல கூட்டணியும் ஒன்று பிரிஞ்சிருந்த உடனே அதிமுக வந்துருச்சு. ஆனால் ஒரு சதவீதம் தான் ஓட்டு வித்தியாசம் குறைவு. தொண்ணூத்தெட்டு இடங்கள்ல திமுக ஜெயிச்சுது, நூற்றி முப்பத்தாறு இடங்கள்ல தான் அதிமுக ஜெயிச்சுது. ஆனால் வந்துட்டாங்க ரெண்டாயிரத்தி பதினாறுல. ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தலையும் காங்கிரஸ் முதற்கொண்டு எல்லாம் தனித்தனியாக நிற்கும் போது அதிமுக வந்தது. இரநூத்தி முப்ப நாற்பது தொகுதியிலையும் அவங்க தனியாக நின்றாங்க. அதனால அதனால தான் திமுக என்னன்னா அந்த ரிஸ்க் எடுக்க விரும்பல. திமுக என்ன நினைக்குதுன்னா இந்த கூட்டணிகள் பிரியக்கூடாது. அதனால தான் திருமாவளவன் இருந்தாலும், காங்கிரஸ் நிதி அமைச்சரின் மகன் கார்த்திகா இருந்தாலும் சரி, கே பாலகிருஷ்ணால இருந்தாலும் சரி, எல்லாரையும் காம்ப்ரமைஸ் பண்றாங்க, சமரசம் பண்றாங்கன்னா அந்த கூட்டணியை இன்டாக்டா வச்சிருக்கணும். அது ஏன் பிரியாதுன்னா வெற்றி கூட்டணியா இருக்குது அந்த ஃபார்முலா. அதனால சீக்கிரத்தில் பிரியாது. திமுகவுக்கு தெரியும் தன்னுடைய பலம் குறைந்திருக்கிறது அப்படின்னு தெரியும். ஆனா வாக்கு சதவீதம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு நேற்று குறைஞ்சதுன்னு எடப்பாடியார் பேசல IT wing கூட்டத்தில். ஜெயலலிதாமா என்னைக்கு மறைஞ்சார்களோ அதற்கு பிறகு வாக்கு சதவீதம் நம்மளுக்கு குறைஞ்சுது. ஜெயலலிதாமா கடைசி சட்டமன்ற தேர்தலில் ரெண்டாயிரத்தி பதினாறுல ஒரு கோடி எழுபத்தாறு லட்சம் ஓட்டு வாங்கினாங்க.
இல்ல, அது அடிப்படையில தான் அவர் கலை கேட்டதுக்கு கூட அவங்க வாக்கு வங்கியோடைய கடந்த கால வாக்கு வங்கியை வச்சுதான் அவர் கம்பேர் பண்ணி பேசுறாருன்னு நான் சொல்றேன். ஆனா என்ன கேள்வி அப்படின்னா, ஒரு வலுவான கூட்டணி அப்படிங்கிறது அது பலம் பலவீனம் அல்லது அவங்க வாக்கு சதவீதம் குறைந்திருந்தாலும் வலுவான கூட்டணி அப்படிங்கிறது தானே பேசும். அந்த கூட்டணியை கட்டமைப்பதற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அதிமுக, அதுவும் இபிஎஸ் தலைமையிலான அதிமுகவிடம் இருக்கிற வியூகம் என்ன, அவங்களோட பார்ட்னர் யாரு, மேஜர் ஆலி பார்ட்னரா யாரு இருக்க போறா அப்படின்னு ஒரு கேள்வி வரும்ல.
இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தாறை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சொல்கிறது உண்மை. அதாவது கூட்டணிகள் பெரிய அளவில் அவங்களுக்கு வாய்ப்பு கிடையாது. எதிரதான் எல்லாமே ஒட்டு மொத்தமாக சேர்ந்து, ஏன்னா அங்கே வெற்றி காம்பினேஷன் இருக்கிறதால அங்கேருந்து அதிருப்தி இருந்தாலும் சரி அவர்கள் மத்தியில் அது பிரிஞ்சு வரக்கூடிய வாய்ப்பு கிடையாது. ஏன்னா அங்கே கார்பன் ஹைட்ரஜன் மாதிரி அவங்க வந்து ஹெச் டூ ஓ மாதிரி ஹைட்ரஜன் ஆக்சிஜன் மாதிரி தண்ணியில் இரண்டரை கலந்துருக்கிறாங்க அவங்க தான். அதனால் அதில் வந்து சீக்கிரத்தில் பிரிக்க முடியாது. ஆனால் என்ன அப்படின்னா இவர்களுக்குரிய ஆப்ஷனுக்காக இவர்கள் என்ன தன் கட்சியை நிலைநிறுத்தி கொண்டிருக்கிறார். எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் அதுதான். ஆனால் அவரோட வியூகம் என்னென்னா, இப்போ இந்த ஓபிஎஸ்ஓ இல்லைன்னா நீங்கள் சொல்கிற மாதிரி சசிகலாவோ டிடிவியோ இவங்க வந்தாங்கன்னா அதில் வர சாதகத்தை விட பாதகங்கள் அதிகமாக இருக்கும் கட்சிக்கு. அதைத்தான் அவர் யோசிக்கிறாரு.
பேசுவோம்
ஏனென்றால் முன்னாள் பொதுச் செயலாளர்கள், முன்னாள் முதலமைச்சர்கள் இவர்கள் தான் உள்ள வரப்போறாங்க. அது மாதிரி எஸ் டி சோமசுந்தரம் மாதிரியோ, ஆர் எம் வீரப்பன் மாதிரியோ, திருநாவுக்கரசு மாதிரியோ, கே கே எஸ் ஆர் மாதிரியோ கிடையாது. ஒரு கட்சியிலேருந்து தொண்டர் பிரிஞ்சு போகிறது திரும்பி சேருது.
பேசலாம்
இது எல்லாருமே தலைவர்கள். அப்போ இப்போதான் அந்த தெளிந்த நீரோடைய ஒரு கட்சியை ஒரு இடத்துல கொண்டு வந்து ஒரு ஆளுமை மிக்க தலைவரோட அந்த கட்சி நிற்குது. ஒரு நேரம் கொஞ்சம் இழப்பு, அவர் சொன்ன மாதிரி பத்து சதவீதம் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் ஐந்து சதவீதம் ஏழு சதவீதம் இருக்கலாம். அதை மீட்டெடுக்கிறதுக்காக அவர் முயற்சி செய்ய சொல்றாரு. அது உண்மைதான். ஆனால் காலப்போக்கில் இவர்கள் இணைவார்களான்றது நம்ம சொல்ல முடியாது.
பேசுவோம்.